ஓகே, நம்ம இப்போ கொஸ்டின் செஷன் பார்த்துட்ருக்கோம், INM பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த ஐஎன்எம்ல நம்ம பாதி கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம், எப்படிலாம் நீங்கள் கொஷின் பேப்பரை ஹேண்டில் பண்ணணுங்கிற விதத்தில். ஸோ நம்ம இப்போ அதை கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். வங்காளத்தில் இண்டிகோ கிளர்ச்சி எப்போது நடந்தது? ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து nine eighteen fifty nine March. So indigo கிளர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிகோ ரிவோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். இண்டிகோ புரட்சி அப்படிங்கிறது பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த இங்கு, இந்த கருநீல சாயம் இதெல்லாம் தயாரிக்கணுங்கிறதுனால நம்ம இந்திய மக்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவுரி பயிர் அப்படிங்கிற ஒரு பயிரை வந்து பயிரிட சொல்லுவாங்க. சரிங்களா? அதுலேருந்து தயாரிக்கிறதுக்காக அந்த அவுரி பயிரை வந்து பயிரிட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஆர் ஒன் இயருக்கு அதில் திரும்பவே வேறு எந்த ஒரு உணவு பயிர்களையும் எந்த ஒரு பயிர்களையுமே அந்த நிலத்தில் போட முடியாது. அந்த அளவுக்கு அது அந்த நிலம் வந்து சரியாக இருக்காது. ஆனால் வந்து மக்கள் ஃபஸ்ட்டே மறுக்கிறாங்க, நாங்கள் இல்லை இதெல்லாம் போட மாட்டோம், நிலம் வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் பிரிட்டிஷ் ஃபோர்ஸ் பண்ணி, இல்லை உங்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம், முன் பணம் தரோம், நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ப்ரொடியூஸ் பண்ணுங்க, பண்ணி கொடுங்க, கல்டிவேட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதை விதத்தில் அவங்கள நம்பி என்ன பண்ணுறாங்க, சரி அவங்க பணம் கொடு கொடுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசியாக வந்து பயிரை கொடுக்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அந் அதுக்கும் நாங்கள் வந்து சேர்த்து என்ன பண்ணிக்கிறோம், பணம் கொடுப்போம் இல்லையா, அப்போ அந்த பணத்தை கழிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா கொடுக்குறாங்க. மக்களும் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு பயிர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் பிரிட்டிஷ் கடைசியில் என்ன சொல்லிடுது அப்படின்னா, நீ வந்து வாங்கியிருக்கீல இந்த பணம், இதுக்கு வந்து வட்டியோட சேர்த்து நீ இவ்வளோ இப்போ கட்டணும், ஸோ நீ கொடுத்துருக்கிறதுக்கு வந்து இதில் பாதி வா பாதி கூட இந்த அவுரி பயிர் நீங்கள் கொடுத்துருக்க அளவில் பாதி கூட நீங்கள் கட்டுற பணம் இல்லை, இன்னும் மீதி எப்போ கட்டுவீங்கிற அளவுக்கு பிரிட்டிஷ் வந்து மக்களை இப்படி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நம்மள்ட்ட கடன் இருக்குது, ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு நிலத்தில் விழுதுனாவது அவங்க அந்த வட்டி கடன் மற்றதை பண்ணி முடிப்பாங்களான்னு பார்த்தா அந்த அவுரி பயிர் போட்டதுனால அந்த நிலமே வந்து ஒன்றும் சரியில்லாமல் இருக்குது, எதுவுமே அவங்களால பண்ண முடியல, விவசாயிகளால் வேறு வேறு வேலைகளுக்கு போகிறாங்க. அதே போல் சரி மக்கள் வந்து ரொம்ப பசிலையும் பட்டினிலையும் பஞ்சத்துலேயும் அந்த டைமில் என்ன பண்ணிடுறாங்க, ஆயிடுறாங்க. சரி கொஞ்ச நாள் எப்படியாவது இதை சரியானதுக்கப்புறம் நம்ம நமக்கு தேவையானதுனாவது நம்ம விளைவிச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற சமயத்தில் திரும்பியும் வந்து இந்த அவுரி பயிரே இடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ச என்ன பண்ணுறாங்கன்னா கம்பல் பண்ணுறாங்க. மக்கள் வந்து என்னென்னா விருப்பமே இல்லாமங்கிறத தாண்டி கொடுமைப்படுத்தி அந்த பயிரை நிலத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வி விளைவிச்சாகணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. கடைசியாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் பண்ண மாரியே வட்டி மேலே வட்டி நிறையா போட்டு மக்களோட தலையில் அவ்வளோ ஒரு கடன் சுமையை பிரிட்டிஷ் வந்து கொடுத்துருது. ஸோ இதான் அந்த இண்டிகோ புரட்சி. இது வந்து இதன் பிறகு மக்கள் என்ன ஆகுறாங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்கு அப்பாவோட அப்பாவோட கடனை பிள்ளை மேலே தலையில சுமத்திடுவாங்க. அப்பாவும் பையனும் சேர்ந்து கொத்தடிமைகளாக என்ன பண்ணுறாங்க, மக்கள் எல்லாமே நிறைய பேர் கொத்தடிமைகளாக பல பல நாடுகளுக்கு வேறு வேறு நாடுகளுக்கு பிரிட்டிஷ் அமைச்சிருக்காங்க. இதெல்லாமே நம்மளோட ஹிஸ்ட்ரி தான். இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினால தான் பிரிட்டிஷோட ஆட்சி நம்ம என்ன பண்ணுறோம், எதிர்க்கிறோம். ஸோ அதனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வங்காளத்தில் தான் இந்த இண்டிகோ கிளர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. வங்காளத்தில் எங்கே அப்படின்னா நடியா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இந்த இண்டிகோ கிளர்ச்சி ஃபஸ்ட்டு நடக்குது. அதான் எந்த வருஷம் எந்த மாதம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கொஷின் போகலாம். சிப்பாய் கலகம் எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் சிப்பாய் கழகம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிப்பாய் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆரம்பிக்கப்பட்டது ஐம்பத்தேழு, முடிவு பெற்றது ஐம்பத்தெட்டு தான். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. என்ன பிரச்சனை அப்படின்னா வேலூர் கலகம் எப்படி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல தமிழ்நாட்டில் வந்திருக்குமோ, போர் வீரர்களுக்கு நடந்த பிரச்சனையும் அதே மாதிரியானதான் இந்த உங்களுக்கு இந்த சிப்பாய் கழகமும். ஸோ அங்கே என்ன பிரச்சனை, மத அடையாளங்கள் மறுக்கப்படுது வேலூர் கழகத்தில். சரிங்களா? அதே போல் கிறிஸ்துவ சிலுவை பொது பொறிச்ச ஒரு தொப்பி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த அதுவும் பிரச்சனையாகுது வேலூர் கழகத்தில். இதே இதே மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிப்பாய் கழகத்திலையும் போர் வீரர்களுக்கு நிறையா பிரச்சனை நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ் இருப்பாங்களே, இந்தியன் ஆர்மியில் யார் யார் இருப்பாங்க, ஒன்டி இன் ஒன்று இந்துஸ் இருப்பாங்க, இன்னொன்று முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப லோ சேலரி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அட் the same time அவங்களுக்கு எந்த விதம் எந்த விதமான அவங்களோட போஸ்டிங்லேயும் ப்ரொமோஷன் கொடுக்கவே மாட்டாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு சேம் ஈக்குவலாக தான் வந்து ஐரோப்பிய சோல்ஜர்ஸும் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க வந்து ரொம்ப தாராளமாக செலவு பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஆடம்பரமாக செலவு பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ரொம்ப சேலரி வந்து ஹைக் பண்ணுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் நிறையா கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஐரோப்பியர்கள்லாம் பிரிட்டிஷ் தான். ஆங்கிலேயர்களையும் என்ன பண்ணிப்பாங்கன்னா இந்திய சிப்பாய்க்குள்ள சிப்பாய்களாக போட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டுத்துலேயுமே பொதுவானதாக இருந்துச்சு. சேலரி, ப்ரொமோஷன் அவங்களுக்கு ரொம்ப கம்மியானது. அப்புறம் சாதியை சொல்லி ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா இழிவுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. மத அடையாளங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் சேம் ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு சிப்பாய் கழகத்துக்கு சிப்பாய்கள் வந்து பங்கேற்றதுக்கு முக்கிய காரணமே வந்து அந்த நியூ என்ஃபீல்டு ரக துப்பாக்கிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதில் வந்து அந்த அந்த தோட்டாக்களை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கேட்ரிஜை நம்ம பல்லால் கடிச்சு இழுத்து தான் அதை ஃபில் பண்ணுற அளவுக்கு அது அவ்வளோ கடினமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த கேட்ரிட்ஜ் எந்த கொழுப்புனால ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பசை, பன்னி கொழுப்பும் மாட்டு கொழுப்பு இது ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஸோ வந்து இப்போ வந்து பசுவை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தெய்வமாக இந்துக்கள் கும்பிடுவாங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஒன்று ஹிந்து, இன்னொன்று முஸ்லீம்ஸ். முஸ்லீம்ஸ்க்கு வந்து என்னது பன்றி அப்படின்னா பிடிக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது ரெண்டுத்தையுமே எதிர்க்கிறாங்க, எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, சிப்பாய்கள் பிரச்சனையை ஆரம்பிச்சதுக்கு காரணம். இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அங்கே தொப்பி பிரச்சனை வந்திருக்கும். வேலூர் கழகத்தில் அந்த சிலுவை சின்னம் பொறிச்ச சொ தொப்பினாலையும் மற்ற மத அடையாளங்களை நீங்கள் வந்து என்னது பயன்படுத்தக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொன்னனாலையும் வேலூர் கலகம். இங்கே வந்து இந்த துப்பாக்கி பிரச்சனையினால ஒன்று வந்திருக்கும். இன்னொன்று, இந்த சிப்பாய் கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிப்பாய் மட்டும்தான் வந்திருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. நிறைய இந்திய அரசர்கள் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பங்கு பெற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் பங்கு பெற்றிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் எதுக்காக வந்திருக்காங்கன்னா அவங்கவுங்களுக்கு தனித்தனி விஷயத்துல பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள், இப்போ ஜான்சி ராணிலாம் எதுக்கு வராங்க, அவங்க வந்து ஆரிஸ் சாரி பிரிட்டிஷ் வந்து வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வருவாங்க. அதுனா என்னன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு அரசர்கள் இருக்காங்க, அரசர்களாலையும் இந்த இந்திய நாடு என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சம் அரசர்கள் ஆங்கிலேயர்கள் இல்லாத மற்ற ப ஆங்கிலேயர்கள் தான் ஓவராலாக ரூலிங்கு, பட் ஆனால் அவங்களுக்கு கீழே அரசர்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கையில் யார் எந்தெந்த அரசர்கள் தான் ஆண் பிள்ளைகளை வாரிசாக பெற்றெடுக்கிறீங்களோ நீங்கள் ஆட்சி புரிஞ்சுக்கலாம், பெண் பிள்ளைகள் வந்து யார் யாருக்கு பிறக்குதோ அந்த நாடுகளெல்லாம் நாங்கள் அப அபகரிச்சுக்குவோம், ஸோ அது எங்கே எங்களுக்கு கொடுத்துறோன்னு நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜான்சி ராணியோடைய, அதாவது லக்ஷ்மி பாயோடைய ஹஸ்பண்ட் இறந்துருவாங்க, சரிங்களா? அது ஆனால் அவங்கள்ட்ட பெண் குழந்தை தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதனால போருக்கு போக மாட்டாங்க. பிரிட்டிஷ் கிட்ட ஜஸ்ட் பெட்டிஷன் போடுவாங்க, ஏன்னா ஒரு ஆண் வாரிசை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குமே கூட என்ன பண்ண மாட்டாங்க, பிரிட்டிஷ் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, போருக்கு வந்திருப்பாங்க. அதே போல் நானா சாஹிப் வந்து பேஷ்வாஸில் இருப்பாங்க இல்லையா, அவங்க வழி வந்தவர் தான். அவருக்கு வந்து பென்ஷன் வந்துட்டு இருக்கும். அந்த பென்ஷனையும் ரத்து செஞ்சுருப்பாங்க பிரிட்டிஷ். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வந்ததுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசர்களும் பங்கு பெற்றிருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. அதை நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க வேணும்னா. கான்பூருக்கு நானா சாஹிப் வந்து தலைமை ஏற்றிருப்பாங்க. அதே போல் லக்னோக்கு பேகம் ஹஸ் ஹஜ்ரத் மஹால் இவங்க வந்து பொறுப்பேற்றிருப்பாங்க. அடுத்து பரேலிக்கு வந்து கான் பகதூர் அவர் வந்து பொறுப்பேற்றிருப்பாங்க. டெல்லிக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பகதூர் ஷா ஜாபர் அப்படிங்கிற ஒருத்தர் பொறுப்பேற்றிருப்பாரு. அடுத்து ஜான்சிக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பாய் தான். தாந்தியா தோப்புன்னு ஒருத்தர் இருப்பார். அவரும் இந்த சிப்பாய் கழகத்தில் ஒன் ஒன் ஆஃப் the ஒரு ஒரு அரசர் தான், பங்கு பெற்றவர் தான். இவர் வந்து ஜான்சி ராணிக்கு வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? தாந்தியா தோப்பே இவர் வந்து குவாலியருங்கிற இடத்துக்கு சொந்தக்காரரு. இவர் இறந்ததுக்கு அப்புறம் ஜான்சி குவாலியருக்கும் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தங்க தலைமை ஏற்றாங்க. சிப்பாய் கழகம் எல்லாருனாலையும் போச்சு. ஆனால் அங்கங்கே வந்து பிரச்சனை ஆரம்பிச்சுது. மக்களும் போனாங்க, விவசாயிகளும் போனாங்க. கடைசியாக என்ன ஆயிடுச்சு, பிரிட்டிஷ் இவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறத, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் யார் எவ்வளோ பெரிய ஒவ்வொரு இடத்துலேருந்து பிரச்சனை பண்ணாலும் அதை ஒடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட ஃபோர்ஸ் இருக்குது. ஸோ இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டை என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மக்களை ஒடுக்கிடுறாங்க. ஆனால் வந்து இது ரொம்ப பெரிய ஒரு கழகமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஐஎன்எம்ல ஒரு ட்விஸ்ட்டு வந்து ட்விஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடமே அது இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் தான். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஆட்சியிலேருந்தே ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ஆட்சி இதோட முடிவு பெற்றிருக்கும். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த பெருக்கழகத்தோட முடிவு பெற்றிருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் தானே நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சிது. அப்போ அதுக்கப்புறம் யாருன்னா இந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ஆட்சி முடிவுக்கு வந்துட்டு நம்ம லண்டனில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட், பிரிட்டிஷோட பார்லிமெண்ட், இங்கிலாந்து தான் அவங்களுடைய நாடு, அவங்களுடைய தலைநகரம் தான் லண்டன். அங்கே இருக்கக்கூடிய அவங்களோட பார்லிமெண்ட்டை டைரெக்டாக இங்கே என்ன பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்டோட டைரக்ட் கண்ட்ரோல் இங்கே இருக்கும். ஸோ இனிமேல் இங்கிலாந்து அரசு உங்களை டைரெக்டாக பார்த்துக்கும், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக இந்தியாவை ஆட்சி புரியும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு உங்களுக்கு விக்டோரியா மகாராணி பேரறிக்கை ஒன்று விடுவாங்க. அதன்படி தான் இது முடிவுக்கு வரும். முடிஞ்சதுக்கப்புறம் பேரறிக்கை விடுவாங்க. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ஆட்சி முடிவுக்கு வரும். இதுக்கப்புறமாட்டி அங்கேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பிரதிநிதிகளையும் அரசு பிரிட்டிஷ் கிட்டேருந்து, அதாவது இங்கிலாந்துலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பிரிட்டிஷ் ரெப்ரசன்டேட்டிவையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வைசிராய் அப்படின்னு இதுக்கு இதுக்கப்புறம் அழைப்பாங்க. ஓகேவா? பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் அவங்க பெங்காலை தான் ஆட்சி புரிவாங்க. அதாவது பெங்காலை தான் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து பெங்காலை கண்ட்ரோல் பண்ணனால கவர்னர் ஆஃப் பெங்கால்னு இருப்பாங்க. அப்புறம் நாளடைவில் கவர்னர் ஜென்ரல்னு அழைக்கப்படுவாங்க. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அங்கே இங்கிலாந்துலேருந்து ஒவ்வொரு பிரதிநிதி இங்கே வருவாங்க. இந்தியாவுக்கு வந்து நம்மளை ஒரு கண்ட்ரோலில், இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நமக்கு வந்து ஒரு பிரசிடென்ட் மாதிரி, ஒரு கவர்னர் மாதிரி, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா பொறுப்பேற்றுக்க வருவாங்க. அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த குறிப்பிட்ட வருஷம் இருக்கும். சரிங்களா? அதே போல் தான் இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா அரசு பிரதிநிதிகளையுமே என்ன சொல்கிறாங்கன்னா வைசிராய் அப்படின்னு அழைப்பாங்க. அப்போ ஒரு கொஷின்னா அது தொடர்பான எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அடுத்த கொஷின் போகலாம். லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு உள்ள கான்ஃபரன்ஸில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஸோ இந்த கான்ஃபரன்ஸ்க்கு வந்து யார் தலைமை ஏற்கிறாங்க அப்படின்னா ஏசி மஜும்தார் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த லக்னோ ஒப்பந்தத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு, சேர்மன். ஒவ்வொரு ஐஎன்சி கான்ஃபரன்ஸ்க்கும் ஒவ்வொரு தலைவர் இருப்பாங்க, எந்த இடம் அப்படிங்கிறது. இது லக்னோவில் நடந்தது. லக்னோவில் நடந்த ஒரு ஒப்பந்தம் யாருக்கு? ஐஎன் ஐஎன்சி, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் நான் ஆல்ரெடி பார்த்தாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். இந்த மாநாட்டில் தான் ஜவஹர்லால் நேரு இருக்கார் இல்லையா, அவர் காந்தியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணியிருந்திருப்பார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு கொஷினுக்கு போகலாம். ஸோ வந்து இதை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்லாம் மேட்ச் the following தான் பொறுத்த சொல்லியிருக்காங்க. பட்டியல் ஒன்று இரண்டு ரெண்டத்தையும் பொருத்தணும். இந்தியாவின் பாதுகாப்பு சட்டம், ஓகேவா? ஸோ வந்து இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. வெளிநாட்டினர் அவசர சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அடுத்து தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இந்திய பத்திரிகை சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டான இது. திரும்பி சொல்கிறேன், இந்தியாவின் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. வெளிநாட்டினர் அவசர சட்டம் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அதே போல் இந்திய பத்திரிகை சட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்தியாவில் காலனித்துவத்தின் பொருளாதார விமர்சகர் இல்லாட்டி விமர்சகர்களினுடைய விமர்சகர்கள் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு தாதாபாய் நவ்ரோஜி விமர்சிக்கிறாரா காலனி ஆதிக்கத்தை? பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதும் ஆமாம். அவருடைய புக்லேயே என்ன பண்ணுறாரு பிரிட்டிஷு ஆக்சுவலாக இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பே இந்தியன் அசோசியேஷன் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கிறாங்க இந்தியாவில். அடுத்து லண்டன் ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷனை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து லண்டன் பிரிட்டிஷோட பார்லிமெண்ட் இருக்குல்ல, அங்கேயே வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கார், அங்கேயே ஒரு மெம்பராக இருக்கிறாரு. சரிங்களா? அவ் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய நூல்களை படித்து நிறைய ஒரு படித்த ஒரு ரொம்ப பெரிய ஒரு அறிஞர் அப்படின்னே சொல்லலாம். இந்த யார் இந்த தாதாபாய் நவ்ரோஜியை. இவர் வந்து இந்தியாவின் முது பெரும் தலைவர் அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவருடைய புக் நேம் பார்க்கலாம், Poverty and Un-British Rule in India. இது என்ன இந்த என்ன சொல்ற வராங்க அப்படின்னா இந்திய வறுமையும் இந்தியாவுக்கு ஒவ்வாத பிரிட்டிஷ் ஆட்சியும், அதான் இந்த புக்கோட நேமு. ஆக்சுவலாக இந் இவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரிட்டிஷு நம்ம ஆக்சுவலாக பொதுவாக எல்லார்ட்டையும் போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய வளங்களை சுரண்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பொதுவாக எல்லாரையும் கேட்டோம்னா. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க நம் உண்மைதான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நிறையா வளங்கள், அதாவது சோர்சஸை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஃபினிஷ்டு குட்ஸாக மாற்றி நம்மள்ட்டே வரி வ வரி விதித்து விற்பாங்க, நிறையா வரி விதிச்சு. ஸோ அப்போது இந்த இந்தியாவிலேருந்து எவ்வளோ டன் வளங்கள் வந்து அவங்க பிரிட்டிஷ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டேட்டாஸ் இவர் கொடுத்துருக்காராம். ஸோ தாதாபாய் நவ்ரோஜி அப்போ பொருளாதார விமர்சகராக தான் இருக்காரு. அடுத்து நீதிபதி ரானடே, எம்ஜி ரானடே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மகாதேவ் கோவிந்த ரானடே, இவர் பூனே சர்வஜனிக் சபால வந்து இருந்திருக்கிறாரு, உருவாக்கியிருக்காரு. ஸோ அடுத்து ரமேஷ் சந்திரதத், இவங்க எல்லாமே வந்து பொருளாதார விமர்சகராக தான் பிரிட்டிஷ நிறையா பேசியிருக்காங்க, அவங்களுடைய குறைகளை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து டி, ஆப்ஷன் டி. மூன்று கூற்றுமே சரிதான். அதாவது மூன்று பேருமே பிரிட்டிஷோடைய பிரிட்டிஷோடைய காலனித்துவத்தை பற்றி விமர்சித்த, பொருளாதார ரீதியாக விமர்சித்தவங்க தான். அடுத்த கொஷின் போகலாம். வங்காளத்தில் இண்டிகோ இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், வங்காளத்தில் நடியா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராம கிராமத்தில் தான். அப்போ நடியா அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ அப்போ அடுத்த கொஷின் போகலாம். ஃபராசி இயக்கம் ஒவ்வொரு இயக்கம் இது என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து ஆக்சுவலாக அவங்களுடைய பிர அவங்களுக்கு பிரிட்டிஷை எதிர்த்த ஒரு மூணு பேருக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஒன்று விவசாயிகள், இன்னொன்று பழங்குடியினர்கள், இன்னொன்று மக்கள். ஸோ விவசாயிகள் பழங்குடியினர்களுக்கெல்லாம் வந்து ஃபராசி இயக்கம், வஹாபி இயக்கம் இதெல்லாம் வரும். அடுத்து பழங்குடியினர்களுக்கு வந்து கோல் புரட்சி, சாந்தல புரட்சி, முண்டா கிளர்ச்சி இதெல்லாம் சொல்லுவோம். மக்கள் புரட்சி தான் எல்லாமே. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து டைம் லைன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாமே மக்கள் புரட்சி தான். ஒரு மூணு கேட்டகரியில் நம்ம பிரிக்கலாம். ஸோ அதன்படி இந்த ஃபராசி இயக்கம் வந்து யாருனால வந்து தோற்றுவிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹாஜி ஹரியதுல்லா அப்படிங்கிறவர்னால தோற்றுவிக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல தான் தோற்றுவிக்கப்படுது. இது வந்து ஃபர்ஸ்ட்டுக்கானது கரெக்டாக தான் மேட்ச்சு. இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல இறந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் யார் வந்து இதுக்கு தலைமை ஏற்கிறாங்க அப்படின்னா டூடு மியான் அப்படிங்கிறவங்க தலைமை ஏற்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க ஆட்சி நடக்குது. அதாவது ஆட்சி மீன்ஸ் ஆட்சி கிடையாது, அவங்க அதுக்கு தலைமை ஏற்கிறாங்க, சரிங்களா? அந்த ஃபராஜி இயக்கத்துக்கு தலைமை ஏற்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல வந்து இந்த இயக்கத்தை யார் கொண்டு போறாங்க அப்படின்னா நோவா மியான் கொண்டு போறாங்க. அடுத்தது வஹாபி கிளர்ச்சி, வஹாபி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது எந்த இடத்துல வந்து உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரசத் அப்படிங்கிற இடத்துல. பரசத் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா வங்காளத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். இது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல தான் உருவாக்கப்படுது. இதுவும் சரிதான். இதை வந்து டி டு மீர் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் தலைவர் என்ன பண்றாரு, இதை தொடங்கி வைக்கிறார் இந்த இயக்கம். இது ரெண்டுமே வந்து விவசாயிகளுக்கானது தான், அவங்களுடைய பிரச்சனைகளுக்கானது சரி பண்ணுறதுக்கான ஒரு இயக்கம் தான். அடுத்தது கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்ட், ஒடிசா இந்த ரெண்டு இடத்துல, சோட்டா நாகப்பூர் பீடபூமி இந்த இடங்கள்லாம் நடந்த ஒரு கிளர்ச்சி தான். இதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் யார் வந்து இதுக்கு தலைமை ஏற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிந்த்ராய், சிங்க்ராய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தலைமை ஏற்கிறாங்க. அடுத்தது இது வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு தான். இதுவும் சரியான ஒரு காலகட்டம் தான் இந்த கிளர்ச்சி ஸ்டார்ட் ஆனது. அடுத்து சாந்தால் கிளர்ச்சி அப்படின்னா என்னன்னா சாந்தலர் கிளர்ச்சி, சாந்தலர்கள் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த சாந்தலர்கள்ங்கிறவங்க இந்த ராஜ்மஹால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜ்மஹால் அப்படிங்கிற பகுதியில் வந்து தங்கி இருந்திருக்காங்க. பழங்குடியினர்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட தானே அதிக வளங்கள் இருக்கும், அதை சுரண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அட் the same time அந்த அவங்களுடைய நிலங்களை அபகரி அபகரிச்சாதானே அவங்க அந்த வளங்கள்லாம் சுரண்டிக்க முடியும். ஸோ அதனால அவங்களுடைய நிலங்களை என்ன பண்ணுறாங்கன்னா அபகரிக்கிறாங்க. இனிமே இந்த இடம் வந்து எங்களுக்கு பிரிட்டிஷ்குரியது, அரசுக்குரியது, நீங்கள் வந்து வேற எங்கேயாவது போங்கன்னு விரட்டி விட்டுறாங்க நிறையா பழங்குடியினர்களை. அந்த அளவுக்கு அந்த அளவில் வந்து பழங்குடியினர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால அவங்க கிளர்ச்சி பண்ணுறாங்க. ஸோ சாந்தல் கிளர்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தி ஆறு இந்த வருஷத்துல தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பீர் சிங் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு போல என்ன பண்றாரு, தலைமை ஏற்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு போல சிந்து மற்றும் கனு இந்த இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு தலைமை ஏற்கிறாங்க. ஸோ இது வந்து இது தொடர்பான விஷயங்கள், இந்த கொஸ்டின் தொடர்பானது. இது எல்லாமே சரி சரி அதுக்கு அதுக்கு நேராக தான் வந்து பொருந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியானது. அடுத்த கொஸ்டின் போகலாம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலகர் தான், பாலகங்காதர திலகர் தான். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு இது. ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் யார் யார் கொடுத்தாங்கிறத படித்து வச்சுக்கோங்க, அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் சரிங்களா. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஷின் போகலாம். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் அகில இந்திய கிலாபத் மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. டெல்லியிலையா. ஓகேவா, ஆன்சர் வந்து டெல்லி. அடுத்ததையும் சேர்த்து பார்த்துருவோம், கிலாபத் சம்மந்தப்பட்டதான். இந்தியா கிலாபத் மாநாட்டின், அதாவது அவங்களே டேட் கொடுத்துட்றாங்க, நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு? காந்தி. அப்ப கிலாபத் இயக்கம்னா என்ன, அது யாருனால உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஃபர்ஸ்ட் இந்த கிலாபத் இயக்கம்ங்கிறது யாரோட தொடர்புடையதுன்னா முஸ்லீம்களுடைய தொடர்புடையது சரிங்களா. அதாவது துருக்கிய தலைவர் சரிங்களா, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு முஸ்லீம்களுடைய உலகளவு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாருங்க சரிங்களா. அவங்க யார் அப்படின்னா துருக்கியில் இருக்கக்கூடிய கலீபா. ஸோ இவர் வந்து முதல் உலக போரில் பிரிட்டிஷ் கிட்ட தோத்துடுறாங்க. அதனால பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட இடங்களெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அவரை அவமானப்படுத்திடுறாங்க. இதை வந்து தெரிஞ்ச எல்லா முஸ்லீம்ஸும், எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸும் கோபம் படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அவரை அவமானப்படுத்துறதுக்கு சரியான ஒரு இது நம்ம கொடுக்கணும் பிரிட்டிஷ்க்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாங்க, கிலாபத் இயக்கம். அதன்படி இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணதான் என்னது இந்த கிலாபத் மூமெண்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. பத்தொன்பதுலேயே இதுக்கான இதெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? பொதுவாக இருபதுன்னு சொல்லப்படும். நவம்பர் பத்தொன்பதுல இந்த கிலாபத் இயக்கத்துக்கு மாநாடு, அகில இந்திய கிலாபத் மாநாடு நடைபெறும், அதான் டெல்லியில. அதே போல இந்த கூட்டத்தை கூட்டம் வந்து எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாட்டினுடைய கூட்டம் நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடக்கும். ஸோ அதுக்கு தலைவராக யார் வருவார் அப்படின்னா காந்தி வருவார். இது வந்து முஸ்லீம்களுக்கு சம்மந்தப்பட்டதானே. ஏன் காந்தி வராருன்னா, காந்தி வந்து முஸ்லீம் ஹிந்து அப்படிலாம் பார்க்க மாட்டாரு. அவர் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நினைச்சாரு. நிறையா தலைவர்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க, ஸோ நினைச்சாங்க. ஸோ அதனால இவர் எதுக்காக வந்து இது பண்ணுறாருன்னா, முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போகணும், நமக்கு ஒரு பிரச்சனைனா முஸ்லீம்கள் வருவாங்க. ஸோ அதனால நம்ம எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கணும். ஸோ அதனால வந்து என்ன பண்ணுறாருன்னா போறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இதுக்கு அடுத்து தான் இதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுவாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்தை உருவாக்குவார். ஸோ அதை வந்து அவங்கள்ட்ட போயிட்டு அந்த கிலாபத் இயக்கத்தை தோற்றுவிச்சவங்க வந்து அலி சகோதரர்கள்னு சொல்லுவாங்க. முகமது அலி, சௌகத் அலின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர். அவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க நமக்கு கொஞ்சம் நம்மளுடைய இயக்கத்தையும் முஸ்லீம்கள் சைட்லேருந்தும் சப்போர்ட் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு போயிருக்காரு. அங்கேயும் போயிட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் காந்தி வந்து இதுக்கு தலைமை ஏற்றிருப்பாரு. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஷின் போகலாம். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மாகாண அரசாங்கத்தின் செயல்பாடுகள் ஒதுக்கப்பட்ட மற்றும் மாற்றப்பட்ட துறைகளாக பிரிக்கப்பட்டன. பின் வருவனவற்றில் எது இல்லாட்டி எவை ஒதுக்கப்பட்ட துறைகளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. நீதி நீதி நிர்வாகம், உள்ளூர் சுய அரசு, நில வருவாய், போலீஸ், இந்த நாலு இதுவும். ஓகேவா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்று மூன்று நான்கு, அதாவது உள்ளூர் சுய அரசு, அதாவது லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் இதில் இடம்பெறலை. முதல்ல நமக்கு இந்த மாற்றப்பட்ட அப்படிங்கிறதுலாம் எதாவது ஒதுக்கப்பட்ட மாற்றப்பட்டங்கிறது தெரியணும் இல்லையா? ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாகாண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது படி வந்தது தான் மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். அதன்படி தான் துறைகள் வந்து ஒதுக்கப்பட்ட மாற்றப்பட்ட அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஒதுக்கப்பட்ட துறைகள் என்னென்னு பார்க்கலாம், மாற்றப்பட்ட துறைகள் என்னென்னு பார்க்கலாம். ஒதுக்கப்பட்ட துறைகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிதித்துறை இருக்கு, அடுத்து பாதுகாப்புத்துறை இருக்கு, அடுத்து காவல்துறை இருக்கு, நீதித்துறை இருக்கு, நிதித்துறையும் இருக்கு, நீதித்துறையும் இருக்கு, நில வருவாய். ஸோ நம்ம மூணாவது ஆப்ஷனாக பார்த்தோமா, நில வருவாயும் இருக்கு, நீர்ப்பாசனமும் இருக்கு. போலீஸ்னா என்னது, அது பாதுகாப்பு துறைக்குள்ள வரும். அப்போ ஒன்று மூன்று நான்கு செட் ஆகுது. அப்போ ஒதுக்கப்பட்டதான் நமக்கு கேட்குறாங்க. இதுக்குள்ள உள்ளதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பி சொல்றேன், நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, காவல்துறை. ஸோ காவல்துறைனா போலீஸ், ஓகேவா? காவல்துறையும் இருக்கு, நீதித்துறை, நில வருவாய், நீர்ப்பாசனம். அடுத்து மாற்றப்பட்ட துறைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி இருக்கு, பொது சுகாதாரம் இருக்கு, பொதுப்பணி இருக்கு, வேளாண்மை இருக்கு, வனங்கள் இருக்கு, மீன்துறை இருக்கு. இது எல்லாமே என்னது ஒவ்வொரு துறையா பிரிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க இந்த சட்டம் படி. ஓகே, அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று புகழ் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Option D Muhammad Ali Jinnah. இவங்களுக்கு யார் அந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சரோஜினி நாயுடு தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, ஐஎன்சி தலைவர்லேயே முதல் இந்திய பெண் தலைவர் வந்து சரோஜினி நாயுடு தான். சரிங்களா? அதே போல் ஐஎன்சியோடைய முதல் பெண் தலைவர்னா அன்னி பெசன்ட் வருவாங்க. அவங்களுக்கு அடுத்து தான் வந்து சரோஜினி நாயுடு வருவாங்க. ஆனால் அவங்க இந்தியராக இருக்கனால முதல் பெண் இந்திய ஐஎன்சியோட லீடர்னு கேட்டால் அது சரோஜினி நாயுடு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காந்திஜி முஸ்லிம்களின் கிலாபத் இயக்கத்தை ஆதரித்தார் ஏனெனில் என்னென்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம இப்போ கிலாபத் இயக்கத்தை பார்த்தோம் இல்லையா, அதுக்கு என்ன ரீசன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த இயக்கத்தின் மூலம் இந்து மற்றும் முஸ்லீம் இடையே ஒற்றுமையை உருவாக்க விரும்பினார். கரெக்டு தான், இந்துவும் முஸ்லீமும் ஒற்றுமையாக இருக்கணும், அதனால வந்து சப்போர்ட் பண்ணால் அவங்களும் வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ ஆன்சர் ஒன்றுங்கிறது கரெக்டு. அடுத்து தேசிய இயக்கத்தின் முன்னேற்றத்திற்காக இந்த இயக்கத்தை பயன்படுத்த விரும்பினார். தேசிய இயக்கத்தினுடைய முன்னேற்றம்னா என்னது? இப்போ தேசிய இயக்கங்கள் எதை கொண்டு வந்தாலும் அதோட முன்னேற்றத்துக்கு இது உதவு உதவும்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டு தான். சரிங்களா? அடுத்து அவர் இஸ்லாமிய மதத்தை பிரச்சாரம் செய்ய விரும்பினார். அப்படி கிடையாது, இஸ்லாமிய மதத்தை பிரச்சாரம்லாம் அவர் பண்ணல, எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணும்னு நினைச்சாரு. அப்ப ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறதான் கரெக்டு. ஒன்றும் ரெண்டு கூற்று கரெக்டானது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாம். பின்வரும் கட்சிகளில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நிறுவிய கட்சி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்திய விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கட்சி இது கிடையாது, அவர் வந்து இது நிறுவலை. அடுத்து அகில இந்திய பட்டியலிடப்பட்ட சாதிகள் கூட்டமைப்பு, ஆமா இது வந்து அம்பேத்கர் உருவாக்கினது தான். அடுத்து சுதந்திர தொழிலாளர் கட்சி, இதுவும் அம்பேத்கர் உருவாக்கினது தான். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சரு. ஸோ ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது என்னது? அவர் உருவாக்கலை. அடுத்த கொஸ்டின் போகலாம். தனிநபர் சத்தியாகிரக இயக்கத்தின் முதல் சத்தியாகிரகி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? வினோபா பாவே அப்படிங்கிறவர் தான். ஆமாம், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சத்தியாகிரகம் பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க எல்லாருமே வரணும்னு. ஆனால் இந்த இந்த டே இந்த இவர் மட்டும்தான் என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா வினோபா பாவே மட்டும்தான் பங்கு பெற்றிருப்பார். இது தொடர்ந்து தான் மற்றவங்க பங்கு பெற்றிருப்பாங்க. ஸோ அதனால தனிநபர் சத்தியாகிரகம் இதில் க பங்கேற்ற முதல் சத்தியாகிரகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோபா பாவே. ஓகே, இப்போ இந்த கொஷின் செஷனை நம்ம அடுத்த பகுதியில் கண்டினியூ பண்ணலாம். நன்றி.